இப்போ என்னென்னவோ கண்டுபிடிக்கிறாங்க. அப்படித்தான் கணவன் மனைவிக்கிடையே உள்ள காதலோட ஆழத்தை ஒரு ஆரஞ்சு பழம் சொல்லுமாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆரஞ்சு பழத்தோல் தியரி என அழைக்கப்படுதாம். இந்த முறை முதன் முதலா டிக்டாக் செயலியில தான் ட்ரெண்ட் ஆனதாம். அதுக்கப்புறமா இப்படிப்பட்ட வீடியோக்களை பலரும் பகிர ஆரம்பித்திருக்காங்களாம். அது என்ன ஆரஞ்சு பழத்தோல் தியரி? இது உங்களுடைய துணையின் காதலை சொல்லுமா? பார்க்கலாம். உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களை உண்மையா நேசிக்கிறாங்களா? உங்க உணர்வுகளை மதிக்காம நடந்து கொள்கிறாங்களா? இதையெல்லாம் தெரிந்து கொள்ள ஆசையா? இதுக்கு ஒரு எளிமையான முறை இருப்பதா சொல்றாங்க. சமீப காலமா இதுதான் சோசியல் மீடியாவில வைரலாகி வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆரஞ்சு பழத்தோல் தியரி என அழைக்கப்படும் இந்த முறை டிக்டாக்ல பிரபலமாகி இருக்கு. ஆரஞ்சு பழத்தோல் தியரினா நீங்க உங்க துணையிடம் எனக்காக இந்த ஆரஞ்சு பழத்தோலை உரித்து தர முடியுமா என கேட்கணும். அதுக்கு அவர் ஒத்துக்கொண்டு ஆரஞ்சு பழத்தோலை உரித்து தந்தா உங்க மீது அவர் உண்மையிலேயே அன்பு வைத்திருக்கிறார் என அர்த்தமாம். ஒருவேளை அவர் உங்களுக்கு ஆரஞ்சு பழத்தோலை உரித்து தர மறுத்தால் உங்களுடைய உணர்வுகளை அவர் புரிந்து கொள்வதே இல்லை என அர்த்தமாம். இது பார்ப்பதற்கு வேடிக்கையான விளையாட்டு போல இருக்கலாம். ஆனா இதோட பின்னால இருக்கக்கூடிய முக்கியமான அம்சம் என்னன்னா, உங்க துணைவர் உங்களுக்காக இந்த சிறிய உதவியை கூட செய்கிறார் என்றால் உங்க இருவருக்கும் இடையே ஆரோக்கியமான உறவு முறை இருப்பதை இது சொல்லுதாம். உங்களிடம் ஒருவர் இந்த ஆரஞ்சு பழத்தோலை உரித்து தர முடியுமா என கேட்டால், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதை நீங்களே செய்யலாமே, எதுக்கு என்னிடம் கேட்கிறீர்கள் என நீங்க நினைக்கலாம். ஆனா இது வெறும் ஆரஞ்சு பழத்தோல் உரிக்கக்கூடிய விஷயம் அல்லவாம். உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும் என்பதை பார்க்கவே இந்த சின்ன உதவியை உங்களுடைய துணை உங்களிடம் கேட்கிறார்களாம். இதை வைத்துதான் அவங்க உங்களிடம் பெரிய உதவியை கேட்கலாமா வேண்டாமா என முடிவு செய்வாங்களாம். இந்த ஆரஞ்சு பழத்தோல் தியரி சம்பந்தமாக பல வீடியோக்களை இணையத்தில் இப்ப பார்க்க முடிவதா சொல்றாங்க. பலரும் தங்களுடைய துணைவர் எப்படியெல்லாம் சமையல உதவி செய்கிறார்கள் எனவும் முட்டையில மஞ்சள் கருவை தனியே பிரித்தெடுக்க உதவுகிறார்கள் என கூறியும் தங்கள் மீது தங்களுடைய துணை காட்டக்கூடிய அன்பை வீடியோவா வெளியிட்டு வருகிறார்கள். ஆனா இதுல முக்கியமா ஒரு விஷயத்தை நீங்க கவனத்துல கொள்ள வேண்டும் என சொல்றாங்க. இந்த ஆரஞ்சு பழத்தோல் தியரிய நீங்க சீரியஸாவும் எடுத்துக்கொள்ள கூடாதாம். உங்க துணையோட அன்பை தெரிந்து கொள்ள இது சரியான வழிமுறை அல்ல எனவும் சொல்றாங்க. அப்ப எதுக்காக இதை சொல்றாங்க அப்படின்னு தெரியல. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவாங்க என்பதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் என சொல்றாங்க. உங்களுடைய துணை நீங்க கேட்கும் பொழுது ஆரஞ்சு பழத்தோலை உரித்து தர முடியாது என கூறினால் அந்த நேரத்துல அவர் ரொம்ப களைப்பா இருக்கலாம். இல்லைன்னா அவருடைய மனநிலை நல்ல சரியான நிலையில் இல்லாம இருக்கு. அதனால இந்த ஆரஞ்சு பழ தியரி விளையாட்டுத்தனமா இருந்தாலும் ஒருத்தருடைய அன்பை மதிப்பிட இது சரியான வழி அல்ல எனவும் சொல்றாங்க. வேணும்னா விளையாட்டுக்காக நீங்க இதை செய்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க இதை செய்ய நினைத்து உங்க துணை இதை உங்களுக்கு செய்து தரலன்னா உங்களுக்குள்ள மனக்கசப்பு கூட ஏற்படலாம். அதனால இந்த விளையாட்டை விளையாட்டாவே பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையோட இதை ஒத்து போகுதான பார்க்காதீங்க. பல்வேறு பிரச்சனைகள் அதன் மூலமா தொடங்க ஆரம்பிக்கும் எனவும் சொல்றாங்க.